Kallakurichi அருகே நடைபெற்ற அங்காளம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். kallakurichi மாவட்டம் சித்தலூரில் உள்ள அங்காளம்மன் கோவில் தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அலங்காரத்தில் அங்காளம்மன் எழுந்தருள வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தேரை திரண்டிருந்த பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கும்பகோணத்தில் மாசிமக பெருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்ச்சியாக காளஹஸ்தீஸ்வரர், காசி விஸ்வநாதர், கௌதமேஸ்வரர், வியாழ சோமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர் ஆகிய 5 கோவில்களிலும் பஞ்சமூர்த்திகள் ஓலை சப்பரத்தில் வீதியுலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.